இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர்தம் சீடரும் யூதேய பகுதிக்குச் சென்றனர். அங்கே அவர் அவர்களோடு தங்கி திருமுழுக்கு கொடுத்து வந்தார். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலுள்ள அயினோனில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஏனெனில் அங்கு தண்ணீர் நிறைய இருந்தது. மக்கள் அங்கு சென்று திருமுழுக்கு பெற்று வந்தார்கள். யோவான் சிறையில் அடைக்கப்படும் முன் இவ்வாறு நிகழ்ந்தது. ஒரு நாள் யோவானின் சீடர் சிலருக்கும் யூதர் ஒருவருக்கும் இடையே தூய்மை சடங்கு பற்றி விவாதம் எழுந்தது. அவர்கள் யோவானிடம் போய், ரபி, யோர்தான் ஆற்றின் அக்கரை பகுதியில் உமோடு ஒருவர் இருந்தாரே, நீரும் அவரை குறித்து சான்று பகர்ந்தீரே, இப்போது அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடம் செல்கின்றனர் என்றார்கள். யோவான் அவர்களை பார்த்து, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் மெசியா அல்ல, மாறாக அவருக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று நான் கூறியதற்கு நீங்களே சாட்சிகள். மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு கொடுத்து வந்தார். ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு கொடுத்திருக்கிறார். திருமுழுக்கு யோவானும் திருமுழுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இரண்டு பேரும் ஒரே பகுதியில் ஒரே காலத்தில் திருமுழுக்கு கொடுத்து வருகிறார்கள்.
இவர்களுக்குள்ளாக போட்டி, பொறாமை என்பது இல்லை. இதுதான் நாம் முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். இயேசுவும் அவருடைய சீடரும் யூதேய பகுதிக்கு சென்று அங்கே தங்கி திருமுழுக்கு கொடுக்கிறார்கள். யோவானும் சலீம் என்னும் இடத்துக்கு அருகிலே திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட இவர்கள் ஒருவர் மற்றவரை உயர்வாக பேசுவதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை உயர்வாக பாராட்டி பேசுவதும், அதிலும் குறிப்பாக அவர் இல்லாத பொழுது, திருமுழுக்கு யோவான் இல்லாத நேரத்தில் கூட அவரை உயர்வாக பேசுவதையும் பார்க்கிறோம். அதே போல திருமுழுக்கு யோவானும் இயேசுவை உயர்வாக பேசுவதையும் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அருமையான பண்பு திருமுழுக்கு யோவானிடமிருந்தும் ஆண்டவர் இயேசுவிடமிருந்தும் நாம் முக்கியமாக இந்த நாளிலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு. நம்மை நம்மோடு இருக்கக்கூடிய, நம்மை போன்று பணி செய்யக்கூடிய, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, நம் பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மை போல ஒரு வேலையை செய்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு பொறாமை வந்து விடுகிறது. அவர்களை பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு எரிச்சல் வருகிறது. எனவே அவர்கள் வேலையிலே நாம் எப்படியாவது ஒரு குறையை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களை குறித்து அவர்கள் இல்லாத பொழுது நாம் குறைவாக பேச வேண்டும் என்று நினைக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நற்செய்தியிலே பாருங்கள், திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவும் இருவருமே திருமுழுக்கு கொடுத்து வருகிறார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்குள்ளாக போட்டி இல்லை, பொறாமை இல்லை. ஏனென்றால் இவர்கள் என்ன நோக்கத்திற்காக எதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இவர்களுக்கு தெரியும். ஆண்டவருக்காக, மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக, மக்களை கட்டி எழுப்புவதற்காக என்ற மேலான நோக்கத்தை புரிந்து கொண்டு பணி செய்கிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களை குறித்து அவர்கள் இல்லாத நேரத்திலே நாம் பல வகையான வார்த்தைகளை சொல்லி குறை பேசி இருக்கிறோம். நம்மை மட்டுமே நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை தீர்ப்பிட்டு இருக்கிறோம். இந்த நாளிலே பிறர் இல்லாத பொழுது அவர்களை குறித்து குறை பேசுவதை குறைத்து கொள்ள முயற்சி செய்வோம். அந்த செயலை நாம் செய்கிற பொழுது, நாம் பிறரை உயர்வாக பேசுகிற பொழுது நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இந்த நாளிலே நிறைவாக கிடைக்கும்.
ஒரு சிறு முயற்சி தானே, எடுத்து பார்க்கலாம். நான் இனி ஒரு பொழுதும் மற்றவர்களை குறித்து குறை பேச மாட்டேன். அதிலும் குறிப்பாக என்னோடு பயணிப்பவர்கள், என் அருகில் இருப்பவர்கள், இவர்களை இவர்களுடைய திறமைகளை நான் ஒரு பொழுதும் ஏளனமாய் பார்க்க மாட்டேன். மாறாக உயர்வாக பேசுவேன் என்று சொல்லி நாம் உறுதி எடுத்துக்கொள்வோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரண்டு நபர்களும் இயேசு கிறிஸ்துவும் திருமுழுக்கு யோவானும் திருமுழுக்கு கொடுத்து வருகிறார்கள். நாமும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். அந்த திருமுழுக்கிலே நாம் ஆவியானவருடைய அருள் ஆசீர்வாதங்களையெல்லாம் பெற்றிருக்கிறோம். அந்த திருவருள் சாதனத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கின் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கவும், வழி அவர் அவருடைய பிள்ளைகளை வழிநடத்தவும் புனிதப்படுத்தவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு அத்தகைய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்மோடு இருப்பவர்களை நாம் சரியான பாதையிலே வழிநடத்துகிறோமா? நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியான பாதையிலே செலுத்தி கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்முடைய வீட்டில் இன்னும் எத்தனையோ நபர்கள் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் திருமுழுக்கு பெறாத ஒரு நிலையிலே இருப்பார்கள். அப்படி ஆர்வமாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய பகுதியிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை உற்சாகப்படுத்துவோம். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் இருப்போம். அவர்களை திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்பு வசதிகளை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். நிச்சயமாக இந்த காரியங்களை செய்கிற பொழுது நாம் பெற்றுக்கொண்ட அந்த திருமுழுக்கை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறோம். அதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். திருமுழுக்கின் பொழுது நாம் ஆண்டவருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகின்றன. இன்னுமாக ஆண்டவருடைய அருள் நமக்கு நிரம்ப கிடைத்திருக்கிறது. எனவே அந்த மாபெரும் அருள் சாதனத்தை நாம் பெற்றுக்கொண்டது போல நம்மோடு இருப்பவர்களும் ஆர்வமாய் இருக்கிற பொழுது அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியான அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். அவர்களை தயார் செய்வோம். இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே நம்பிக்கையோடு உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, திருமுழுக்கு யோவானை போல இயேசு கிறிஸ்துவை போல நாங்களும் ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்தவும் நல்ல பண்பு நலன்களை சொல்லி பாராட்டவும் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். பல நேரங்களிலே நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு இருக்கிறோம். அவர்களை ஒரு போட்டியாளராய் நினைத்து நாங்கள் குறை பேசி இருக்கிறோம், தீர்ப்பிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நிலைக்கு ஏற்றாற் போல வாழும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதியும். உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த நோயாளர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். உடைய உழைப்பை ஆசீர்வதியும். இந்த உழைப்பின் வழியாக அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை நீர் கொடுப்பீராக. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை நீர் ஆசீர்வதியும். தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் இவர்களை வழிநடத்துவீராக. இவர்களுக்கு மேலான பாதுகாப்பு கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலா எங்களுக்கு அமைய வேண்டும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்து இருக்கிறார்கள். உம்மை தஞ்சமென நம்பி வந்திருக்கக்கூடிய இதோ அந்த ஜெப வேளையில் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இவருடைய வேண்டுதலுக்கு நீர் கனிவாய் செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும். குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.